Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோட்டுக்கு போகலாம். இந்த சிறுவயது திருமணங்களோ அல்லது விரும்பி பண்ணாத திருமணங்களோ, அதையும் தாண்டி பெற்றோரால கட்டாயமா நிச்சயதார்த்தம் பண்ணி வைக்கக்கூடிய திருமணங்களோ, இது எல்லாமே ஒரு காலகட்டத்தில் சலிச்சு போய் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையாக மாறி போயிடும். அதனால தற்கொலைகளும் அதுக்கப்புறமாக குடும்பம் பிரிதலும் பிள்ளைகள் அனாதரவாக இருக்கிறது தான் மீதியாக கிடைக்கக்கூடிய வாழ்க்கையினுடைய பகுதியாகவே மாறி போயிடும். அப்படியான சம்பவங்கள் இலங்கை பூராவும் கிடையாது, உலகம் பூராவும் நடந்துட்டு இருக்கு. அதையும் தாண்டி தற்கொலைகளும் நடப்பது சாதாரண விஷயமாகவே பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி வவுனியா செட்டிக்குளம் பகுதியிலேயும் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. மண்ணெண்ணெயை ஊற்றி ஒரு இளம் குடும்ப பெண் ஒருத்தர் பலியாகின சம்பவம் தான் இப்போ சோகத்தையும் வேதனையையும் அந்த பகுதியில ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நடந்திருக்கு அப்படின்றது விரிவான விசாரணைகளாக இப்போதும் மேற்கொள்ளப்படுகிறது. அதனுடைய தீவிர தகவல்கள் தெரிந்தால் உடனுக்குடன் நாங்கள் Lanka Loop மூலமாக உங்களுக்காக அறிய தர காத்திருக்கிறோம். வவுனியா செட்டிக்குளம் பகுதியில் தான் நேற்று முன்தினம் இந்த சம்பவம் அரங்கேறி இருக்கிறதா சொல்லப்படுது. வவுனியா பெரியகுளம் பகுதியில் வசித்து வந்திருக்கக்கூடிய இந்த இளம் குடும்ப பெண் ஒருத்தர் தான் அன்று இரவே மண்ணெண்ணெயை ஊற்றி தீ வச்சு எரிஞ்ச நிலையில அயலவர்களாக மீட்கப்பட்டிருக்காங்க. மீட்கப்பட்டவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய வைத்தியசாலையில சேர்க்கப்பட்டாலும் அங்க ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டி கிடையாது அப்படின்னு சொல்லி வவுனியா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருக்காங்க. மாற்றப்பட்டாலும் அவங்க கொண்டு வர வழியிலேயே ஏற்கனவே அவங்க உயிரிழந்து விட்டதாக வைத்தியசாலை வட்டாரங்களும் சொல்லி இருக்கு. இந்த சம்பவத்தில் 29 வயதே ஆன இளம் குடும்ப பெண் தான் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. பிரேத பரிசோதனை நடத்துறதுக்காக அவங்களுடைய உடல் தற்போது வவுனியா வைத்தியசாலையில வைக்கப்பட்டிருக்கு. மேலதிக விசாரணைகளையும் போலீசார் மேற்கொண்டிருக்காங்க. இவங்க அவங்களாகவே மண்ணெண்ணெயை ஊற்றி எரிஞ்சாங்களா அல்லது வேறொருவர் மூலமாக தீப்பற்ற வைக்கப்பட்டாங்களா என்பது சம்பந்தமாகவும் தீவிர விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. என்ன தகவல் தெரிந்தாலும் உடனுக்குடன் Lanka Loop உங்களோடு இணைத்துக் கொள்ளும். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.